வணக்கம் நண்பர்களே. பூச்செடிகள் நம்மளுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். பூக்கள் விரும்பாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம மாடி தோட்டங்களில் மல்லிகைப்பூ செடி, ரோஜா செடி இந்த மாதிரிலாம் வளர்ப்போம். கூடவே வந்து நம்ம வந்து காய்கறிகள், பழச்செடிகள்லாம் வளர்க்குறோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து நம்ம வந்து பட்டர்ஃப்ளைஸையும் ஹம்மிங் பேர்ட்ஸையும் தேனீக்களையும் ஈர்க்கிற மாதிரி பல வண்ண நிறங்களில் பூச்செடிகளையும் சேர்த்து வளர்க்கும் போது நம்மளுக்கு வந்து காய்கறி செடிகள்லையோ இல்லை பழ மரங்கள்லையோ நல்ல ஈல்டு கிடைக்கும். அந்த மாதிரி தேனீக்களையும் பட்டர்ஃப்ளைஸையும் ஹம்மிங் பேர்ட்ஸையும் அதிக அளவில் ஈர்க்கக்கூடியது தான் இந்த டெக்கோமா பூக்கள். பொதுவாகவே வண்ணத்து பூச்சிகளுக்கு வந்து நல்ல கலர்ஃபுல் பூக்கள் வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த வண்ண மலர்களில் வந்து உட்கார்ந்து நம்மளுக்கு இயற்கையாகவே மகரந்த சேர்க்கை வந்து நடந்து நம்மளுக்கு வந்து காய்கறிகளையோ இல்லை பழச்செடிகள்லையோ நல்ல ஈல்டு கிடைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அந்த மாதிரி மாடி தோட்டங்களில் இந்த டெக்கோமா செடியை ரொம்ப எளிமையாக எந்தவித பராமரிப்புமே இல்லாமல் வளர்க்குறதுக்கு ஈஸியான செடி இது. ரோஜா பூ செடிகள் மாதிரி ரொம்ப வந்து நம்ம இதுக்கு வந்து ஹெவி ஃபீடர் கிடையாது. அதிக அளவில் உரங்கள் கொடுக்கணும், பராமரிப்பு பண்ணணும், பெஸ்டிசைட்ஸ் ஃபஞ்சிசைட்ஸ்லாம் கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம நார்மலாக நல்ல ஒரு மண் கலவையில் நல்லா ட்ரெயின் அவுட் ஆகிற மண் கலவை, இந்த டெக்கோமா பூக்களுக்கு வந்து ஏற்ற மண் கலவைனா நல்ல செம்மண் கலவை, கூடவே கொஞ்சம் தொழு உரம், கொஞ்சம் கோகோ பீட், அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வேப்பம் பிண்ணாக்கு வேற அழுகலை தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி மண் கலவையில் வச்சாலே இந்த செடிகள் ரொம்ப அருமையாக வளரும். எல்லா செடிகளுக்கும் உரம் கொடுக்குறப்ப இதுக்கும் அப்பப்போ கொஞ்சம் கொடுத்தாலே போதும். அதிக அளவில் உரங்களோ எதுவுமே தேவைப்படாது. ஆனால் பூக்கள் மட்டும் எப்பவும் இதில் இந்த செடிகளில் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அதுலேயும் இதில் வந்து நாலஞ்சு கலர்ஸ் வருது. இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே பூக்குது எப்பயுமே. இப்போ வந்து நான் வாங்கி கிட்டத்தட்ட அஞ்சாறு மாதம் ஆயிடுச்சு. பூக்கள் பூக்க ஆரம்பிச்சுமே ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஆகுது. நான் ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டிருக்கேன். ஒரு நாள் கூட தவறாம எப்பவும் பூக்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இது வந்து இன்னொரு பிங்க் கலர் செடி. இதோட இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிச்சி பூ இலைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து இந்த செடிக்கு மாத்திரம் ஆரஞ்சு கலர்ல கூட நோய் தாக்குதல் வரல. இதுல மட்டும் நம்ம செம்பருத்தி பூவுக்கு வர்ற மாதிரி மாவு பூச்சி தாக்குதல் மட்டும் இருந்தது. நம்ம அந்த இடத்துல கிள்ளி விட்டுட்டு வேப்பெண்ணெய் கரைசல் மட்டும் கொடுத்தாலே போதும். அது இந்த மாதிரி மாவு பூச்சி தொல்லைகளோ இல்லை சின்ன சின்ன பூச்சி தொல்லைகளோ புழுக்கள் வந்து இந்த இலைகள் கடிக்கிற தொந்தரவோ இருந்ததுன்னா நம்ம வந்து வேப்பெண்ணெய் வந்து ஒரு எம்எல்ல வந்து ஒரு லிட்டரில் கலந்து கொஞ்சமாக சோப் லிக்விடும் கலந்து நல்லா இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே போதும். எந்த பூச்சி தொந்தரவுமே இருக்காது. நல்ல ஒரு ஹார்டி பிளான்ட் தான். சில பிளான்ட்லாம் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம், ஒன் ஆர் டூ இயர்ஸ் நல்லா பூக்கும், அதுக்கப்புறம் போயிடும். ஆனால் இந்த டெக்கோமா செடிகள் வந்து எப்பயுமே வருஷக்கணக்காக நம்மள்கிட்ட இருக்கக்கூடியது.
இந்த டெக்கோமா பூச்செடி வந்து கொடி வகை கிடையாது, புதர் வகை செடி தான். இந்த செடியை வந்து நம்ம தொட்டிகள்லேயே ஈஸியாக வளர்க்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் தொட்டியை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த செடி வந்து நல்லா புஷ்ஷியாக ஒரு குறு மரம் மாதிரி வளரும். அப்பப்போ நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பர் ப்ரூன் பண்ணி விடும்போது நல்லா புஷ்ஷியாக நிறைய பூக்களோட பச்சை இலைகளோட, இலைகள் வந்து இந்த வேப்ப இலைகள் மாதிரி நீள நீளமாக இருக்கும். அந்த பச்சை இலைகளுக்கும் இந்த கலர்ஃபுல் பூக்களுக்குமே பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் நம்மளுடைய தோட்டம். நம்ம வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது ப்ராப்பர் சன்லைட். எந்த செடிகளுக்கு வந்து ஃபுல் சன்லைட் வேணும், அதே சமயம் தினமுமே தண்ணீர் கொடுக்கணும். தினமும் தண்ணீர் கொடுத்துட்டு வந்தாலும் ட்ராட் டாலரண்ட் பிளான்ட் தான் இது வந்து. சப்போஸ் நம்ம ரெண்டு மூணு நாள் வெளியூர் போயிட்டா கூட ஒரு நாள் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றலைன்னா கூட இந்த செடிகள் வந்து லேஸில் வாடாது, நல்லா தாக்கு பிடிச்சி இருக்கும். மற்றபடி பெஸ்டிசைட்ஸ்லாம் கூட வந்து ரொம்ப தேவைப்படாது. நான் சொன்ன மாதிரி இந்த மாவு பூச்சி இருந்ததுன்னா அப்போ மட்டும் நம்ம வந்து இந்த வேப்பெண்ணெய் கரைசல் கொடுத்தா போதுமானது. ஃபெர்டிலைசருமே வந்து ரொம்பலாம் கொடுக்கணும் அவசியம் இல்லை. நம்ம வந்து எப்பயுமே மற்ற செடிகள் கொடுக்குற மாதிரி எதுக்குமே வந்து மந்த்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ட்வைஸ் கொடுத்தா கூட போதுமானது. மற்றபடி ரொம்ப ரொம்ப எளிமையாக ஈஸியாக பிகினர்ஸ் கூட வளர்க்கக்கூடியதுதான் இந்த டெக்கோமா செடி. இந்த செடிகளை வந்து நிறைய ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் முன்னாடி பார்டர் பிளான்ட்டாக ஹெச் பிளான்ட்டாக வளர்க்குறாங்க. அந்த மாதிரி வளர்க்குறதுக்கும் ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான பிளான்ட்டு தான் இது. நாலஞ்சு கலர்ஸ் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து மஞ்சள் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த ஆரஞ்சு, பிங்க்கு, பிங்க்கு தான் வந்து கொஞ்சம் ரேர் வெரைட்டி. அதுக்கப்புறம் ஒயிட் கலர்லாம் கூட இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் கிடைச்சாலுமே வந்து ரெண்டு மூணு பிளான்ட்ஸ் நீங்கள் வந்து வாங்கி வச்சிட்டிங்கன்னா பூக்களுக்கும் பஞ்சமே இருக்காது, வீட்டையும் தோட்டத்தையும் கலர்ஃபுல்லாக வச்சுக்கலாம். இந்த எளிமையாக வளர்க்கக்கூடிய டெக்கோமா செடி வளர்ப்பு பற்றின டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.